தங்கம் என்பது பொதுவாக பூமிக்கடியில் தோண்டும் போதுதான் கிடைக்கிறது. ஆனால் இப்போது பூமியின் மேற்பரப்பிலேயே தங்கம் உள்ளதாக விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இந்த தங்கம் நமக்கு எப்படி கிடைக்கிறது? இதனை எடுப்பது சாத்தியமா? பார்க்கலாம். Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. எரிமலை வெடித்து சிதறும்போது அதன் லாவாவிலிருந்து தங்கம் வெளியேறுவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சரி, அப்படிப்பட்ட தங்கம் எங்கிருந்து கிடைக்கிறது? இப்போதைக்கு பூமியின் மேற்பரப்பில் தங்கம் அதிகம் இருக்கும் பகுதி அமெரிக்காவின் ஃபோர்ட் நாக்ஸ் தான். இங்கு நான்காயிரத்து ஐநூற்று எண்பத்தைந்து மெட்ரிக் டன் அளவுக்கு தங்கம் இருக்கிறது. இவை அனைத்தையும் கட்டிகளாக அமெரிக்க அரசு இருப்பு வைத்திருக்கிறது. ஆனால் இங்கு இருப்பதை விட பல மடங்கு தங்கம் பூமிக்கடியில் இருக்கிறது. உலகில் உள்ள மொத்த தங்க இருப்பில் வெறும் புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று சதவீதம் தான் மனிதர்களிடம் இருக்கிறது. மீதியெல்லாம் மூவாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில் பத்திரமாக இருக்கிறது. இதை வெளியில் எடுப்பது சாத்தியமில்லாத காரியமாகும். காரணம், மனிதர்கள் அனுப்பிய கருவிகள் இதுவரை அதிகபட்சமாக வெறும் பனிரெண்டு கிலோமீட்டர் ஆழத்துக்கு மட்டுமே சென்றிருக்கின்றன. அப்படியென்றால் மூவாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில் தேடுவது என்பது வேலைக்காகாத காரியம். ஆனால் அவ்வளவு ஆழத்தில் இருக்கும் தங்கம் தற்போது உருகி மேலே வர தொடங்கியுள்ளதாக நேச்சர் ஆய்விதழில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை கோட்டிங்கன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். ஹவாய் தீவில் உள்ள எரிமலை குழம்பில் உருவான பாறைகளை ஆய்வு செய்த போது தங்கத்தை விட அரிய வகை உலோகமாக கருதப்படும் ருத்தேனியம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவும் தங்கம் இருக்கும் மூவாயிரம் கிலோமீட்டர் ஆழத்தில்தான் இருக்கும். அப்படி இருக்கையில் எப்படி பூமிக்கு மேலே வந்தது? இதற்கு காரணம் எரிமலை வெடிப்புதான். அதுதான் ஆழத்திலிருந்து இதனை வெளியில் கொண்டு வந்திருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். எரிமலை வெடிப்பு நேரத்தில் இப்படி அரிய வகை உலோகங்கள் வெளியே வரும் என்று கோட்பாட்டளவில் நம்பப்பட்டிருந்தாலும் தங்கத்தையும் ருத்தேனியத்தையும் எரிமலை பாறைகளிலிருந்து கண்டுபிடிப்பது இதுவே முதன்முறை. எனவே எரிமலை எங்கெல்லாம் வெடிக்கிறதோ அங்கு பாறைகளை ஆய்வு செய்து தங்கத்தை பிரித்தெடுக்க வேண்டியதுதானே என்று கேள்வி கேட்டால் அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை. பல லட்சம் டன் எடை கொண்ட பாறைகள், சாம்பல்கள், லாவாக்களை எரிமலை கக்குகிறது. இதில் தங்கம் எங்கு இருக்கும் என்பதை தேடுவது கடலில் குண்டூசியை போட்டுவிட்டு தேடும் கதைதான். அது மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஆக்டிவாக சில ஆயிரம் எரிமலைகள் இருந்தாலும் அவை அனைத்தும் எப்போதும் வெடித்து கொண்டே இருப்பதில்லை. எப்போது வெடிக்கும் என்பது கூட நமக்கு தெரியாது. ஆனால் அவ்வாறு வெடிக்கும் போது தங்கத்தை தேட வேண்டும். ஒருவேளை டெக்னாலஜி வளர்ந்து விட்டால் தங்கத்தை கண்டுபிடிப்பது எளிமையாகிவிடும்.
என்னதான் பூமிக்கு மேற்பரப்பில் தங்கம் கிடைத்தாலும் அந்த தங்கத்தை கண்டுபிடிப்பதும் கஷ்டமான விஷயம்தான். ஆக மொத்தம் தங்கத்தின் விலை இப்போதைக்கு குறைய வாய்ப்பில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை.